Akilaprakasam Garden அன்பான வணக்கங்கள். கமெண்ட்ஸில் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த இந்த ரோஜா செடிகளை Repot பண்ணுறப்போ வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதோட இந்த செடிகளோட ரேட் என்னன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ரோஜா செடிகளுக்கான ஒரு பெர்ஃபெக்டான மண்கலவை எப்படி தயாரிக்கிறதுங்கிறதையும் பார்த்துடலாம். மண்கலவைக்கு ஒரு பங்கு தோட்ட மண் எடுத்திருக்கேன். உங்கள் ஏரியாவில் செம்மண் தோட்ட மண் எது கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. இது மக்கின சாணம். இதில் பாதி அளவு மாட்டுச்சாண எருவும் பாதி அளவு ஆட்டுச்சாண எருவும் கலந்துருக்கேன். ஆட்டோட சாணம் ரொம்ப சத்துள்ளதாக இருக்கும். ஆட்டு எரு கிடைக்காதவங்க காஞ்ச மாட்டுச்சாண எரு கூட எடுத்துக்கோங்க. கூட வெர்மி கம்போஸ்ட் இருந்தால் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கோகோ பீட், அது ஒரு பங்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் மண்புழு உரம் சேர்க்கலை, ஆட்டு எரு இருக்கிறதுனால. அடுத்ததாக இந்த மண்கலவை ஒரு 5 பாட்டுக்கு வரும். அதனால் 500 கிராம் அளவுக்கு வேப்பம் புண்ணாக்கு எடுத்துக்கிறேன். ட்ரைகோடர்மா வெரிடி ஒரு பாட்டுக்கு 20 கிராம் அப்படின்னா 5 பாட்டுக்கு 100 கிராம் எடுத்துக்கிறேன். இது அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா. இந்த நுண்ணுயிர் உரங்களெல்லாம் இல்லைன்னா மண்கலவை போட்டு செடி வைக்க முடியாதான்னா அப்படியெல்லாம் இல்லை. இந்த நுண்ணுயிர் உரங்கள் சேர்க்குறப்ப நம்ம செடிகளோட வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் முயற்சி பண்ணி இதை வாங்கி பயன்படுத்துறது நல்லது. அடுத்ததாக சாம்பல் எடுத்துக்கிறேன். இது காஞ்ச டீத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், முட்டையோடு தூள். இதெல்லாம் வீட்டிலையே நம்ம ஃப்ரீயாக ரெடி பண்ணி வச்சுருக்கிறது தான். இதையும் கூட மண்கலவையில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிடலாம். மண், கோகோபீட், எரு மூணும் போட்டுட்டேன். இப்போ வேப்பம் பின்னாக்கு 1/2 கிலோ போட்டுக்கலாம். இந்த வேப்பம் புண்ணாக்கு வேர்ப்புழு தாக்குதலை தடுக்கும். அடுத்து ட்ரைகோடர்மா விரிடி 100 கிராம் சேர்த்துக்கிறேன். ஒரு பாட்டுக்கு 20 கிராம் அளவுக்கு. அசோஸ்பைரில்லம் ஒரு 100 கிராம் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக பாஸ்போ பாக்டீரியா அதுவும் ஒரு 100 கிராம் சேர்த்துருக்கேன். இந்த உயிரிரங்களோட பயன்களை தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இது முட்டையோடு, சாம்பல், டீத்தூள் எல்லாமே ரெண்டு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இதை நல்லா கலந்துருங்க.
இப்போ மண்கலவையெல்லாம் நல்லா கலந்தாச்சு. நான் பிளாஸ்டிக் பாட்டு தான் ரோஜா செடிகளுக்கு வாங்கி வச்சுருக்கேன். சிமெண்ட் பாட்டு வந்து மாடியில் வைக்கிறப்ப வெயிட் அதிகமாக இருக்கும். மண் தொட்டி வந்து ஒரு 12 இன்ச்சு பாட்டே 100 ரூபாய்க்கு மேலேயே சொல்கிறாங்க. நம்ம க்ரோ பேக்ஸோடு ஒப்பிட்டு பார்க்குறப்ப இந்த தொட்டிகளோட லைஃப் வந்து நல்லாவே இருக்குது. இதில் வந்து துவாரம் போட்டுருங்க, எக்ஸஸாக இருக்கிற தண்ணி வெளியேறணும். இந்த துவாரத்தை வந்து இந்த மாதிரி ஓடு ஏதாவது பிளாஸ்டிக் உடஞ்ச இதை வச்சு நல்லா மூடிருங்க. மண் வெளியேறாமல் இருக்கும், இல்லைன்னா மண் போய் ஓட்டையை அடைச்சிட்ருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ மண் வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த பாட்டு நான் 55 ரூபான்னு வாங்கினேன். மண் போடுறப்ப மேலே ஒரு இன்ச்சு 2 இன்ச்சு அளவு கேப் விட்டு போடுங்க. இந்த பாட்டில் பார்த்தா அங்கே ஒரு கோடு மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு நீங்கள் போட்டாலே போதும் மண். இப்போ 4 பாட்லேயும் மண் நிரப்பியாச்சு. இப்போ ரோஜா செடிகளை வச்சிடலாம். பிளாஸ்டிக் கவரில் இருக்கிற நாற்றுகளை Repot பண்ணுறத மரக்கன்றுகள் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த பிளாஸ்டிக் தொட்டியில் இருக்கிற இந்த நாற்றை எடுத்து Repot பண்ணுறேன். நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி வச்சிடணும். தண்ணி ஊற்றிட்டு லேசாக நம்ம தட்டினோன்னாலே இந்த மாதிரி வந்துடும். மண் ரொம்ப லூஸாக இருக்குது பாருங்கள். எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஈஸியாக இருக்கணும். வேர் அருந்துடாமல் பார்த்து எடுங்க. தண்டு எதுவும் பாதிக்கப்பட்டுறக்கூடாது. இதை கவனமாக எடுங்க. இந்த மாதிரி நம்ம வேர் லூஸ் பண்ணி விடுறப்போ நம்ம தொட்டியில் வச்சதுக்கப்புறம் சீக்கிரம் உயிர் பிடிச்சி வந்துடும். இந்த எடுக்கிற மண்ணை அடுத்து நம்ம பாட்டிங் மிக்ஸு போடுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுத்துருங்க. வேர் ரொம்ப எக்ஸஸாக இருந்தால் சிலர் கட் பண்ணி கூட விடுவாங்க. இது வேறு அளவாக தான் இருக்குது, அப்படியே வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ரோஜா செடி நாற்று வாங்குறப்ப நிறையா கிளைகள் இருக்கிறதா பார்த்து வாங்க. ஒரே ஒரு கிளை இருக்கிறதா வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது வீட்டில் வந்து அந்த கிளை பட்டு போச்சுன்னா செடியே காலியாயிரும். இந்த மாதிரி அடர்த்தியாக நிறைய கிளைகள் இருக்கிறத ஒரு 10 20 ரூபாய் சேர்த்து கொடுத்து கூட நம்ம இதை வாங்கிட்டாதான் நல்லது. செடிக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ நம்ம மண்கலவையில் இருக்கிற உரமே இன்னும் ஒரு மாதத்துக்கு இந்த செடிக்கு போதும். நல்லா வேர் பிடிச்சி வந்ததுக்கப்புறம் 10 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் ஏதாவது பயிரூக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ 4 ரோஸ் செடியுமே Repot பண்ணியாச்சு. இந்த ஒயிட் ரோஸ் வந்து 80 ரூபா, மீதி இருக்கிற 3மே 50 ரூபான்னு வாங்கினேன். இதில் இருக்கிற அந்த காஞ்ச இலைகள், பழுத்த இலைகளையெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு மலர்ந்த பூவையுமே கட் பண்ணிடுங்க. சீக்கிரமாக தழைஞ்சு வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.